நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான் நீங்க பார்த்துருப்பீங்க ரெண்டு நாட்களுக்கு முன்பு என்ன பேசினார் நாங்க ஐயா நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து உங்க தோப்பனார் பணம் என்று சொன்னார் நீங்க கவனிச்சீங்களா உங்க தோப்பனார் பணம் என்று சொன்னார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கண்ணியமிக்க ஒரு அற்புதமான ஒரு மனிதர் அவங்க திரும்ப பேச போறது கிடையாது ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்களை பாராளுமன்றத்தில் வச்சு உங்க தோப்பனார் பணமான இந்த தொகுதியினுடைய எம்பி தயாநிதி மாறன் கேட்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு பாரதி நாதா கட்சியின் சார்பாக நான் பதில் சொல்லவில்லை என்றால் ஒரு பெரும் தவறு செய்கின்றனர் இன்னைக்கு நான் அண்ணன் தயாநிதி மாறன் அவரை பார்த்து கேட்கறேன் அண்ணா இன்னைக்கு நீங்க அரசியல் இருக்க ஒரே ஒரு காரணம் சன் ஆஃப் முரோசொலி மாறன் என்கின்ற ஒரே ஒரு ஐடென்டிக் மட்டும்தான் அதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு அரசியல் இலக்கணம் கிடையாது இரண்டாயிரத்தி பதினொன்னுல அமைச்சரவையிலிருந்து நீங்க வெளியே வந்த பொழுது சுய சொந்த காரணத்திற்காக வெளியே வரேன்னு சொன்னேன் ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும் நீங்கள் ஊழல் செய்து இரண்டாயிரத்தி பதினொன்று கேபிடலிருந்து துரத்தப்பட்டீர்கள் என்பது இந்த தொகுதி மக்களுக்கும் தெரியும் தகுல மக்களுக்கும் தெரியும் இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன் உங்க தோப்பனார் சொன்னாரா பதவியில் இருந்து ரிசைன் பண்ணிட்டு வெளியே வாங்க அப்படின்னு நீங்கள் அமைச்சராக இருந்த பொழுது பி எஸ் டெலிபோன் லைன் கனெக்ஷனை உங்களுடைய சன் டிவினுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்துனீங்க உங்க தோப்பனார் சொன்னாரா பிஎஸ்என்னுடைய லைன் கனெக்ஷன் எடுத்து சன் டிவி கொடுங்க அப்படின்னு சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலரை பார்த்து நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களான்னு சொன்னீங்க உங்க தோப்பனார் சொன்னாரா தாழ்த்தப்பட்டவர்களா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தும் தோப்பனார் சொன்னார்கள் எங்களுக்கும் அதே மொழியிலே பதில் பேச தெரியும் ஆனால் சேவை இல்லாம ஒரே ஒரு குடும்பத்தில் பிறந்து ஒரு சர்டிபிகேட்டை மட்டும் வச்சுக்கிட்டு சென்னை நகரனுடைய எம்பிக்களாக இருந்து சென்னை நகரை பால் படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி அதனால் உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த கடுமையான உழைப்பு நம்முடைய தலைவர் இந்த யாத்திரையினுடைய சங்கல்பம் குறிப்பாக நம்முடைய சென்னை மாநகரில் மூன்று எம்பிக்களும் கூட நரேந்திர மோடி அவருடைய கனவை ஆதரிக்கக்கூடிய எம்பிக்கள் நமக்கு வர வேண்டும் அதன் மூலமாக புதிய ஒரு சென்னையை நாம் கட்டியமைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது சகோதர சகோதரிகளை இந்த அற்புதமான இருநூறாவது தொகுதிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி அந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து தொடர்ந்து முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கிறது சரித்திரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் இருநூத்தி முப்பத்தி நான்காவது தொகுதியிலே சரித்திரம் நிச்சயமாக தமிழகத்திலே நடக்கும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் மாற்றம் நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை நீங்கள் எல்லாம் அளித்திருக்கின்றது மறுபடி